ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவலானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக ஒவ்வொரு நாளுமே நமக்கு அதிர்ஷ்டகரமாக அமைய வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்குது. அந்த வகையில் அதிர்ஷ்டம் தானாகவே நம்ம வீடு தேடி வந்து கதவை தட்டும் பொழுது நம்ம அதை உதாசீனப்படுத்தாமல் மறுக்காமல் வந்து ஏற்றுக்க வேண்டும். அப்படி செய்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானதும் யோகமானதும் ஏற்படுங்க. இப்படிப்பட்ட நாட்கள் அமைவது ரொம்பவே அபூர்வமானது. அந்த வகையில தாங்க இந்த முறை சனிக்கிழமையோடு சேர்ந்து மாசி மகமும் பௌர்ணமியும் வந்திருக்கு. இப்படிப்பட்ட உகந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கு மென்மேலும் அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ஒரு சில பொருட்களில் இந்த நாளில் நம்ம கண் விழிக்கும் பொழுது நிறைய மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். அப்படி நம்ம கண் விழிக்கும் பொழுது எந்தெந்த பொருட்களை வந்து பார்க்கணும், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே காலையில் கண் விழிப்பதற்கு உரிய நேரம் அப்படின்னா அது பிரம்ம முகூர்த்த நேரம் தான். இந்த நேரம் ரொம்ப ரொம்ப புனிதத்தன்மையோடு இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம எழுந்து ஒவ்வொரு வேலைகளையும் செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய பலன்களானது காத்திருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் எழுந்து ஒரு விதமான பொருட்களை எல்லாம் நீங்கள் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து கிடைக்கும். அந்த வகையில் என்னென்ன பொருட்களை பார்க்கணும் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய மாற்றமானது ஏற்படும். அதனால் நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை வந்து அனுபவிக்கலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
தொடக்கம் சிறப்பானதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாள் முழுக்கவும் நமக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலுமே கூட யார் முகத்தில் முழிச்சனோ தெரியல அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் சிலர் காலையில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை பார்ப்பதை வந்து வழக்கமாகவே வந்து கொண்டிருப்பாங்க. சாஸ்திரங்களும் நம்முடைய காலையில் எதை பார்த்து கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. அந்த பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். அதையெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் காலையில் எழுந்து எந்த பொருள் மீது கண் விழிப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண் விழிக்கக்கூடிய பொருட்களில் இதில் இருக்கக்கூடிய பொருட்களில் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க என்னென்ன பொருட்களை பார்த்து நம்ம கண் விழிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே முதல்ல உங்களுடைய உள்ளங்கைகளை வந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். சொல்லப்போனால் ஒரு சிலர் வந்து இதை நீங்கள் வழக்கமாக கூட செய்துட்டு இருக்கலாம். இப்படி உங்களுடைய உள்ளங்கைகளை பார்த்து கண் விழிப்பதால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது உங்களுடைய உள்ளங்கையின் விரல் நுனியில வந்து மகாலட்சுமி தாயாரும், நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவியும், கீழ் மணிக்கட்டு பகுதியில் பார்வதி தேவியும் வந்து வாசம் செய்வாங்க. அதனால் நீங்கள் காலையில் எழுந்து உங்களுடைய உள்ளங்கையில் கண் விழிப்பதால் முப்பெரும் தேவிகளுடைய ஆசீர்வாதத்தை வந்து பெற முடியுங்க. இந்த விஷயம் கேள்விப்படுவதற்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிம்பிளாக தெரியலாம். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாளில் முப்பெரும் தேவிகளுடைய ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதைத்தாங்க நம்மளுடைய முன்னோர்களும் வந்து செய்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கையாகவே இந்த விஷயம்தான் இருந்திருக்கு. தினமும் காலையில் உள்ளங்கையை பார்த்துட்டு அந்த கண்களில் ஒத்தி எடுத்த பின்பு தான் அந்த நாளையே வந்து தொடங்குவாங்க. அப்படி அவங்களுக்கு செய்யும் பொழுது நிறைய பண வரவுகளானது இருக்கும், செலவுகளானது குறைந்து போகும். அதனால் அதிகமாக செலவாகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குதிரைகள் ஓடக்கூடிய படத்தை வீட்டில் வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்து காலையில் வந்து கண் விழிப்பாங்க. இந்த மாதிரி செய்வது நமக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அந்த நாள் முழுவதும் குதிரைகள் எப்படி ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கோ அதே போல் நாமளும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க நாணயம் இல்லைன்னா வெள்ளி நாணயம் தாங்க. முக்கியமாக நம்ம ஆபரணங்களை வந்து ரெகுலராகவே வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை விட இந்த நாணயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தது. ஏன்னா ரொம்பவே மங்களகரமான விஷயங்களுக்கு மட்டும்தான் நம்ம இதை வந்து பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட தங்க நாணயம் வெள்ளி நாணயத்தை வந்து நீங்கள் வைத்துக்கிட்டு கண் விழிக்கலாம். ஒருவேளை இது போல் நாணயங்கள் இல்லாதவங்க 5 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 1 ரூபாய் நாணயம் வைத்துக்கிட்டு கூட அதில் கூட நீங்கள் கண் விழிக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா பச்சை கற்பூரம் தான். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா சனிக்கிழமையை சொல்லுவோம். இந்த முறை சனிக்கிழமையோடு சேர்ந்து மாசிமகம் பௌர்ணமி நாளும் வந்திருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த பொருளான பச்சை கற்பூரத்தை நீங்கள் பார்த்து கண் விழிப்பது உங்களுக்கு நல்லது. பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை கற்பூரத்தினுடைய வாசத்தை நுகர்வது உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா சந்தனம் தான். இந்த சந்தனம் மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பொருள்.
இந்த பொருளை பார்ப்பதால் நமக்கு அதிர்ஷ்டமானது ஏற்படுங்க. ஒரு சில வீடுகளில் சந்தனம் கட்டி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வந்து கட்டை கூட வச்சுருப்பாங்க. இது ரெண்டில் நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே மங்களகரமான இந்த பொருட்கள் மீது நீங்கள் கண் விழிப்பதாலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். இது போல் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள்னா அது கோபுரம் தாங்க. கோவிலுடைய கோபுரம் பார்த்து நம்ம கண் விழிப்பது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட பாக்கியம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து கோவில் கோபுரத்தில் வந்து கண் விழிங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். இதே போல புத்தர் சிரிக்கக்கூடிய சிலையை வந்து பார்க்கலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு நாளை ரொம்ப பெரிய அதிர்ஷ்டகரமாக வந்து மாற்றி கொடுக்கும். மகிழ்ச்சியானது பெருகுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில கண் விழிக்கும் பொழுது பணத்தை பார்த்து நாளை தொடங்குனீங்க அப்படின்னா அந்த நாள் ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதாவது இப்படி செல்வங்களையும் பணத்தையும் பார்ப்பது வராத கடனையும் வாங்கி தரும் என்று சொல்லுவாங்க. அதனால உங்களால் தங்கம் போன்ற பொருட்களை எல்லாம் வெளிப்படையாக வைக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. தங்க குவியல், பொற்பானை, பணம் போன்ற வீட்டில் ஒட்டக்கூடிய படங்களை வந்து ஒட்டி வைங்க. அதை பார்த்து கூட நீங்கள் உங்களது கண்களை வந்து விழித்து கொள்ளலாம். இது மாதிரியான படங்களை காணும் பொழுது அந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு ரொம்ப நன்றாகவே இருக்குங்க. பொதுவாகவே எல்லா விதமான பொருட்களுக்குமே நேர்மறை மற்றும் எதிர்மறை அப்படின்னு ரெண்டு விதமான ஆற்றல்களானது காணப்படும். அந்த வகையில் வீட்டில் இருக்கக்கூடிய முச்செடிகள் வைத்திருந்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்து அதை வந்து உங்களுடைய கண்களால் வந்து பார்க்காதீங்க, இல்லைன்னா தொடாதீங்க. ஏன்னா அந்த செடிகள் காலையில் காணும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விதமான தொந்தரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நிறைய பொருட்கள் இருக்குங்க நம்ம காலையில் எழுந்து கண் விழிக்கும் பொழுது பார்க்கக்கூடியது. அந்த வகையில் நீங்கள் சூரியனை தரிசிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தாமரைப்பூ, சந்தனம், கடல், அழகான இயற்கை காட்சிகள் காலையில் இது போல் படங்களில் நீங்கள் கண் விழிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இது உங்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் உற்சாகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் வயல், சிவலிங்கம், கோவிலுடைய ராஜகோபுரம், பசுமாடு, நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் நிறைந்த பூந்தோட்டம் போன்றவற்றிலெல்லாம் நீங்கள் காலையில் கண் விழிக்கலாம். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி காலையில் பால், தயிர் ஆகியவற்றையெல்லாம் தரிசிப்பது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். காலையில் யாராவது துடைப்பம் வைத்து சுத்தம் செய்வதை போல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல அறிகுறியாகவே வந்து சொல்லப்படுதுங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபட போகிறீங்க அப்படின்னு அதற்கு அர்த்தம். காலையில் எழுந்தவுடன் பசுவை பார்த்தாலோ அல்லது அதன் குரலை கேட்டாலோ அந்த நாள் ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களே வந்து சொல்லியிருக்கு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது இது போன்ற பொருட்களின் மீது உங்களது முதல் கண் விழிப்பை வந்து இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இந்த பொருட்களில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதோ அந்த பொருளை நீங்கள் பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபிட்சமும் மாற்றமும் வந்து கண்டிப்பாக ஏற்படும்.
அதுவும் இல்லாமல் இந்த முறை வந்திருக்கக்கூடிய மாசிமகம் சனிக்கிழமையோடும் அதுவும் பௌர்ணமியோடும் சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாசிமகம் நன்னாளில் புனித நீராடுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அதனால் தவறாமல் அருகில் இருக்கக்கூடிய கடற்கரையிலோ அல்லது குளற்றங்கரையிலோ நீங்கள் புனித நீராடிக்கோங்க. இது உங்களது வாழ்க்கையை ரொம்ப அற்புதமாக வந்து மாற்றி கொடுக்கும். இது போல் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து நீங்கள் கண் விழிக்கும் பொழுது இந்த பொருட்கள் மீது கண் விழிங்க, ரொம்ப அதிர்ஷ்டகரமான பலன்களை எல்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருவேளை காலையில் எழுந்ததும் இந்த பொருட்கள் மீது கண் விழிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களில் எந்த பொருட்கள் மீது உங்களது முதல் கண் விழிப்பை நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.